அனைவருக்கும் வணக்கம். அடிக்க போன நாலு பேர் ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆயிட்டாங்க. பாதிக்கப்பட்டவர் எந்த காயமும் இல்லாம கெத்த உட்காந்து தொலைக்காட்சியில பேட்டி கொடுத்துட்டு இருக்காரு. இதை பார்த்த உடனே தாங்கி கொள்ள முடியாத தாய் சிறுத்தை திருமாவளவன் என்ன பண்ணியிருக்காருன்னா, மூர்த்தி கிட்ட தான் கத்தி இருந்துச்சு, அவர் தான் வந்து நம்ம ஆளுங்களை வம்படியா வந்து குத்திட்டாரு அப்படின்னு சொல்லி புகார் கொடுங்கன்னு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் புகார் கொடுத்துருக்காங்க. புகார் கொடுத்ததோட மட்டும் இல்லாம அவங்க பல விளக்கத்தையும் கொடுக்குறாங்க, எப்படி வந்து மூர்த்தி எங்களை தாக்குனாரு தெரியுமா அப்படின்ற மாதிரி. நமக்கு என்ன கேலி கூத்தா இருக்குன்னா, இதெல்லாம் நாளைக்கு நீதிமன்றத்துக்கு போயிட்டு உங்க தரப்புல நீங்க வாதிடுவீங்க இல்லையா, நாங்க நாலு பேர் ஏர்போர்ட் மூர்த்தி அடிக்க போனோம், ஆனா அவர் கத்தி வச்சிருந்த எங்களுக்கு தெரியாது, திடீர்னு எடுத்து போட்டாருங்க, எங்களுக்கு கையில கிழிச்சு ரத்தம் வந்துருச்சுன்னு சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீதிபதி என்ன சொல்லுவார் தெரியுமா?
ம்?
நம்ம எல்லாருக்குமே தெரியும், நேற்று காலை டிஜிபி அலுவலகத்திற்கு முன்பே ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களை விசிகவினர் நான்கு பேர் சுற்றி வளைத்து அவர் மீது கல்லை வீச போயிருக்காங்க, செருப்பால் அடிச்சிருக்காங்க, கையாலையும் அடிச்சிருக்காங்க, இப்பெல்லாம் தாக்கியிருக்காங்க. இதெல்லாம் வந்து வீடியோ காட்சியாவே பதிவாயிருக்கு. இப்படிலாம் நடந்ததுக்கு அப்புறம் சரியா ஏழு நிமிஷம் வரைக்கும் அமைதியா இருந்த ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள், தடுத்துட்டு மட்டுமே இருந்த ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் ஒரு கட்டத்துக்கு மேல தற்காத்து கொள்றதுக்காக தன்னுடைய பாக்கெட்ல இருந்து ஒரு சின்ன கத்தி எடுத்து காட்டி ரெண்டு சீவு சீவுனதான் உண்டு, எல்லாரும் தெரிச்சு வந்து ஓடிட்டாங்க. குப்புறப்படுத்தி ஓடின காட்சியெல்லாம் நம்ம பார்த்துருப்போம். இப்படி நடந்த சம்பவத்துல இதற்கு அப்புறமாச்சும் அமைதியா இருக்கணுமா இல்லையா? சரி, நம்ம போய் தாக்க போனோம், நமக்கே தாக்குதல் ஆயிருச்சு, சரி இனிமே கொஞ்சம் அமைதியா இருப்போம்னு பார்த்தா அப்படி இல்லை. நாங்க வந்து போய் வழக்கு கொடுக்க போறோம், நாங்க வந்து ஏர்போர்ட் மூர்த்தியை சிறையில தள்ள போறோம்னு சொல்லிட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிருக்காங்க. இந்த இடைப்பட்ட நேரத்துல இருக்கு இல்லையா, பல சம்பவங்கள் நடந்துச்சு. அதுல ஒன்று ஏர்போர்ட் மூர்த்தி பாத்தியா நாங்க யாருன்னு தெரியுதா? ஏன்னா முதல் ஏழு நிமிஷத்தை மட்டும் பார்த்துட்டு நாங்க யாருன்னு தெரியுதா, எங்க கிட்ட எல்லாம் வச்சுக்காத, திருமாவை பேசினா இதான் உன் நிலைமை அப்படி இப்படி ரைட் அப். ஒரே ஆளுங்க, ஒரே ஆளு காலையில ஒரு பதிவு, மதியானம் ஒரு பதிவு. காலையில எப்படின்னா எங்களை தொட்டா இதான் உனக்கு கெதிங்கிற மாதிரி ஒரு பதிவு. மதியத்துக்கு மேல ஏர்போர்ட் மூர்த்தி எங்களை குத்திட்டாருங்க பாருங்க, எங்க ஆளுங்க பாதிக்கப்பட்டாங்க, உயிருக்கே போராடிட்டு இருக்காங்க அப்படின்னு ஒரு பதிவு. யோ என்னையா, ஒண்ணு தாக்குனது சரின்னு சொல்ல வரியா, இல்ல உங்க ஆளுங்க வந்து அடிக்க வந்து அது சரி, அதற்கு திருப்பி அடிச்சா மட்டும் தப்புன்னு சொல்ல வரியா? எங்களுக்கு ஒன்றும் புரியவே இல்லை. இப்படி ஒரு குழப்பத்துல விசிகவினரே ரொம்ப ஆட்பட்டிருக்காங்கன்னு சொல்லலாம். இதெல்லாம் தாண்டி நம்ம தலைமை ஒரு முடிவு எடுக்கும் இல்லையா, நம்ம திருமாவளவன் அவர்கள் என்ன பண்ணியிருப்பாருன்னு பார்த்தீங்கன்னா, நான் கூட ஃபர்ஸ்ட் என்ன நினைச்சேன், சரி எப்படியும் நம்ம ஆளுங்க அடி வாங்கிட்டாங்க, இதை நம்ம ஆளுங்கன்னு சொல்லி நம்ம கிளைம் பண்ணிக்கிட்டோம்னா நம்ம கட்சிக்கு தான் டேமேஜ் அதிகமாயிரும், அதனால இவங்களுக்கு எங்க சம்மந்தம் இல்லைங்க, அவங்க வந்து விசிக நிர்வாகிகள் கிடையாது, அவர்கள் வந்து எங்களோட ஆதரவாளர்களாக இருந்திருப்பாங்க, எங்களுக்கு தெரியாம நடந்துச்சு அப்படின்னு சைடு வாங்கி ஓரமா போவாருன்னு பார்த்தா என்ன பண்றாங்க, அவங்க எங்க ஆளுங்க தான், அவங்க வந்து திட்டமிட்டு ஏர்போர்ட் மூர்த்தி தான் அவங்கள வந்து குத்திருக்காரு அப்படின்னு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுக்கும் தெரியும் அங்கே என்ன நடந்துச்சு. ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களை வந்து இவர்கள் தான் தாக்க போனாங்க, தற்காத்துக்கிறதுக்காக அவர் தாக்குனாருன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமாவும் போயிட்டு இது மாதிரி வழக்கறிஞர் போயிட்டு அங்கே புகார் கொடுத்துருக்காரு ஏர்போர்ட் மூர்த்தி மேடம். அது கூட பரவாயில்ல. அவர் என்ன சொல்றாரு, திருமாவளவனை வந்து நான் கொல்லாமல் விடமாட்டேன் அப்படின்னு ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் ரோட்ல நின்று சவால் விட்டாராம். அப்படியெல்லாம் எதுவும் கேட்கல சார். அங்க கேட்டது என்னன்னா, திருமா வாழ்க திருமா வாழ்கன்னு உங்க ஆளுங்க தான் கோஷம் போட்டுட்டு அவரை வந்து அடிக்க போயிருக்காங்க. அவர் திருப்பி அடிச்ச உடனே துண்டக்கான துணியை காணோன்னு ஓடி இருக்காங்க.
உங்க தலைவன் திருமாவளவனுடைய உயிர் என் கையில தான் போகும் அப்படின்னு கத்திருக்காரு. உங்களை யாரும் விடமாட்டேன்னு சொல்லி கத்திட்டு தான் அட்டாக் அடிச்சிருக்காரு. அது
இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களுக்கு சட்டம் மட்டும்தான் கிழிஞ்சது. ஆனா அடிக்க வந்த நபர்கள் இருக்காங்க இல்லையா, அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா கைகள் கால்கள் அப்படின்னு பல இடங்களில் வந்து காயம். இப்போ வந்து அப்படியே ஹாஸ்பிட்டலில் பெட்டில் மல்லாக்கப்படுத்திட்டு எங்களை வந்து ஏர்போர்ட் மூர்த்தி தாக்கிட்டாரு என்னமோ அவர் தேடி போய் இவங்களை வீடு தேடி அடித்த மாதிரி இல்லை. இன்னொன்று, இப்போ தாக்குனாங்க இல்லையா, தாக்க வந்தார்கள் இல்லையா ஏர்போர்ட் மூர்த்தியை, அவர்கள்லாம் உண்மையிலேயே வந்து விசிகால ஒரு முகமறியப்பட்ட ஒரு பிரபலமான நபர்களா, ஒரு பிரபலமான பிரமுகர்களா? இப்போ இவருக்கு ஒரு அடையாளம் இருக்கு, புரட்சி தமிழகம் அப்படிங்கிற ஒரு கட்சியினுடைய தலைவர் அப்படின்னு ஒரு அடையாளம் இருக்கு இல்லையா, அது மாதிரி அவர்கள் அறியப்பட்ட நபர்கள் ஆனால் கிடையாது. அவர்களை தாக்குறது மூலமா இவருக்கு என்ன கிடைக்க போகுது? எதுவுமே இல்லை. ஸோ லாஜிக்கே இல்லாத ஒரு விஷயத்த ஒரு குற்றச்சாட்டா இப்போ நம்ம விசிகா சிறுத்தைகளும் அவர்களுக்கு ஆதரவாக நம்ம கழக உடன்பிறப்புகளும் வந்து இப்போ பண்ணிட்டு இருக்காங்க. இதை பார்க்கும்போது உங்களெல்லாம் பார்த்தா சிரிப்பு தாண்டா வருது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. இவங்களே போயிட்டு தாக்குறதுக்கு போவாங்களாம், அவர் திருப்பி அடிச்ச உடனே எங்களை தாக்கிட்டாங்க, எங்க உயிருக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லிட்டு புலம்புவாங்களாம். இதுல ஒரு பெரிய கூத்து என்னன்னா, இவரும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பட்டியலின சமூகத்திற்காக போராடக்கூடிய ஒரு தலைவராக இருக்காரு, பட்டியலின சமூகத்தை சார்ந்தவராகவே இருக்காரு. அதனால வந்து இவர்களால் என்ன பண்ண முடியாது, நாங்கள் வந்து இவரால் வந்து சாதிய ரீதியாக தாக்குதலுக்கு உட்பட்டோன்ற இடத்துலையும் சொல்ல முடியல, வீடியோலையும் பதிவாயிருச்சு இவங்க தான் தாக்க போனாங்கன்னு சொல்லிட்டு. அதனால அப்படியும் மாத்தியும் பேச முடியல. இப்போ ஒரு இக்கட்டான பரிதாபகரமான சூழலுக்கு நம்ம சிறுத்தைகள் வந்து தள்ளப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு புரிய வருது. இதுல இன்னொரு விஷயம், இன்றைக்கு ஏர்போர்ட் மூர்த்திக்கு நடந்தது நாளைக்கு சீமான் உனக்கு நடக்கும் பார் அப்படின்னு சீமானோட போனுக்கே ஒரு மெசேஜ் அனுப்பியிருக்காருங்க. அதை வேற வந்து நம்ம ஐயா ஏகலவின் அவர்கள் எடுத்து வெளியே போட்டு, ஓ இதை வேற நீ பண்றியா அப்படிங்கிற மாதிரி எக்ஸ்போஸ் பண்ணி விட்டாரு. நமக்கு அதை பார்க்கும்போது ஒன்று தோணுச்சு, ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள்கிட்ட நாலு பேர் போய் நின்னதுக்கே இவ்வளோ டேமேஜ், இவ்வளோ உங்கள் பக்கம் இவ்வளோ பாதிப்பு ஏற்பட்டிருக்கு, இவ்வளோ சேதாரம். இதுவே நீங்கள் நாம் தமிழர் கட்சியோட அலுவலகத்துக்கோ இல்லை சீமானோட வீட்டுக்கோ இல்லை சீமான் அவர்கள் எங்கே போனாலும் சரி அங்கே எங்கேயாச்சும் போய் இது மாதிரி நாங்கள் போய் தாக்குறோம், சீமானை நாங்கள் வந்து அட்டாக் பண்ணுறோம் நீங்கள் போனீங்கன்னா சேதாரம் ரொம்ப மோசமாக இருக்கும். ஏன்னா கடந்த கால வரலாறு அப்படி. ஏற்கனவே வந்து நாம் தமிழர் கட்சியோட அலுவலகத்தை நாங்கள் வந்து முற்றுகையிட போகிறோம் அப்படிங்கிற மாதிரி இந்த நாகை திருவள்ளுவன் அவர்களோட தமிழ் புலிகள் கட்சியினை மொத்தமாக கொடி எடுத்துகிட்டு போயிட்டு துண்டக்கான துணியக்கானு தெரிச்சு ஓடிய காட்சிகள்லாம் இப்போ வரைக்கும் சமூக வலைதளங்கள் நீங்கள் எடுத்து பார்க்க முடியும். அதே மாதிரி சீமானோட வீட்டை நாங்கள் முற்றுகையிட போறோம் அப்படின்னு திருமுருகன் காந்தி போன்ற பல நூறு பேர் கிளம்பி போய் சீமான் வீட்டுக்கிட்ட கூட போக முடியாம நூறு அடிக்கு தள்ளி நின்று போராட்டம் பண்ணிட்டு ஓடி போயிட்டாங்க. ஸோ இந்த மாதிரியான காட்சிகள்லாம் இருக்கிறதுனால இங்க இருக்கிற துப்பாக்கி அப்படியே எங்க பக்கம் திரும்பிச்சு அப்படின்னா என்ன நடக்கும்னே தெரியாதுங்கிற மாதிரி தம்பிகள்லாம் மிரட்டல் விடுத்துட்டு இருக்கக்கூடிய காட்சிகளும் நம்ம பார்க்க முடியுது. அதனால இதற்கே வந்து இவ்வளோ பாதிப்பு, அந்த பக்கம்லாம் கை வச்சிடாதீங்க, அது இன்னுமே வந்து பெரிய சிக்கலை வந்து விசிகாவுக்கு ஏற்படுத்திக்கும். நான் உண்மையாவே சொல்றேன், இந்த சம்பவம் நடந்த உடனே சரி இப்போவாச்சும் அலர்ட் ஆயிட்டு விசிக தலைவர் திருமாவளவன் அவர்கள் வந்து ஒரு அறிக்கை விடுவார், இல்லை ஒரு பேட்டி ஒன்று கொடுப்பாரு, யாராக இருந்தாலும் வன்முறையை கையாளுவது தவறு, நம்மளுடைய இயக்க தோழர்கள் அப்படி செய்யக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒப்புக்கு. அது வந்து உண்மை கிடையாது. உண்மையாக இருந்துச்சுன்னா இந்த சம்பவம் நடக்காமையே திரும்ப தடுத்திருக்க முடியும். அதை பண்ணலை, சரி நடந்துருச்சு, இதுக்கப்புறமாவாச்சும் பொறுப்பெடுத்துட்டு இதை வந்து நாங்கள் வந்து வேணும்னே பண்ணலை, திட்டமிட்டு செய்யலை அப்படிங்கிற மாதிரி ஒரு விளக்கம் கொடுத்துட்டு தொண்டர்களுக்கு அறிவுரை சொல்லுவார் அப்படின்னு தான் எதிர்பார்த்தேன். சரி அதையும் பண்ணலை. அப்படி இருந்தாலும் இந்த நபர்கள், இந்த விசிகவினர்னு சொல்லிக்கிட்டவங்க, என்னோட பேரை சொன்னவங்க என் கட்சிக்காரங்களே கிடையாதுங்க. அவர்கள் வந்து சங்கிகள், விசிகாவினுடைய பெயரை கெடுப்பதற்காக விசிகாவுக்குள்ளேயே ஊடுருவிய சங்கிகள் அப்படின்லாம் உருட்டுவீங்க இல்லையா? அது ஒன்றும் திருமா ஐயாவுக்கு வந்து புதிய விஷயமும் கிடையாது. ஏன்னா ஏற்கனவே வந்து காவல்துறையில இவ்வளோ மரணங்கள், காவல்துறை விசாரணை மரணங்கள் நடக்குது, காவல்துறையினுடைய அட்டூழியங்கள் அதிகமாக இருக்குதுன்னா கேட்கும் பொழுது சிம்பிளாக சொல்லிடுவார், காவல்துறையில சங்கிகள் ஊடுருவிட்டாங்க, என்ன பண்ண முடியும், அரசு அதிகாரிகள் சங்கிகளாக மாறிட்டாங்க, என்ன பண்ண முடியும் அப்படின்னு பேசிவிட்டு போயிடுவார். அந்த மாதிரி சொல்லியிருக்கலாம், இவர்கள்லாம் சங்கிகள்ங்க, இவர்கள்லாம் யாருன்னு எனக்கு தெரியாதுங்க, அதனால இவர்கள் யாரோட தூண்டுதல் பேரிலோ பண்ணியிருக்காங்க, எனக்கு அவருக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்னா சொல்லிட்டு போயிருக்கலாம். அதையும் பண்ணாம வம்படியா அடிக்க போயிட்டு அடி வாங்கிட்டு இப்போ வந்து பரிதாபம் தேடுறதுங்கிறதெல்லாம் எவ்வளோ வந்து ஒரு நகைச்சுவையான விஷயம் பாருங்க. இதெல்லாம் வந்து பார்க்கறதுக்கு நமக்கு சிரிப்பாக தான் இருக்கு. இது என்னடா இப்படிலாம் பண்றாங்களேங்கிற மாதிரி ஒட்டுமொத்த தமிழ்நாடுமே சிரிச்சுக்கிட்டு தான் இருக்கு சொல்ல போனா. இப்போ ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களுக்கு இப்போ மாசு வந்து ஒரு பக்கம் எகிரிட்டு இருக்குன்னு சொல்லலாம். இப்போ அவரை வந்து பார்த்தீங்கன்னா மாசா எடிட் பண்ணி ஸ்டேட்டஸ்லாம் போட்டு கொண்டாடிட்டு இருக்காங்க. பறையர் சமூக மக்கள் இல்லை, ஒட்டுமொத்த பிற சமூக மக்களும் தமிழ்நாடு மக்களும் சேர்ந்து தான். ஏன்னா ஒரு குறிப்பிட்ட சமூகம் மட்டுமே ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் ஆதரிச்சோ இந்த இடத்துல பேசவே இல்லை. எல்லா தரப்பினருமே வந்து இப்போ அவருக்கு வந்து ஆதரவு நிற்கிறாங்க. இப்படி தான் இவங்களை டீல் பண்ணணும், இதுதான் சரியானது அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்க. இன்னொன்று, அவரும் வழக்கறிஞர், அவர் ஒன்றும் வந்து விஷயம் தெரியாத ஆள் கிடையாது. நீங்கள் வந்த உடனே அவர் ஒன்றும் கத்தி எடுத்து துப்பாக்கி எடுத்து உங்களை வந்து மிரட்டல் எதுவும் பண்ணலை. முடிஞ்ச அளவுக்கு வந்து அவர் மேலே ரெண்டு அடி மூணு அடி விழுது, அதுக்கப்புறமா ஒரு கட்டத்துக்கு மேலே தான் வந்து அவர் கையில இருந்து அந்த பொருளை எடுக்கிறார். அப்படிங்கும்போது சட்டம் படித்தவர், அவருக்கு தெரியும் செல்ஃப் டிஃபென்ஸ்க்காக நம்மளை பாதுகாத்துக்கிறதுக்கு நம்ம பண்ணது தப்பு இல்லைன்னு தெரியும். அப்படி போயிட்டு அடிக்க போயிட்டு கையில காயங்கள்லாம் வாங்கிட்டு இப்போ வந்து நீங்கள் கையை காட்டி என் கையில காயம் வந்துருச்சு பாருங்க அப்படின்னு காட்டுறதுனால ஒரு பிரயோஜனமும் இல்லை. முதல்ல நீங்கள் புகாராக கொடுத்துருக்கிறத காவல்துறையினர் வந்து எஃப்ஐஆராக பதிவு பண்ணி ஆக்ஷன் எடுப்பாங்களா அப்படிங்கிறது சந்தேகம். ஸோ அதனால இனிமேலாச்சும் வந்து அரசியலை ஒரு அரசியலாக வந்து அணுக முயற்சி பண்ணுங்க. நாகரிகம் அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி இது வந்து ரொம்ப ஒரு இழிவான ஒரு அரசியல். ஏர்போர்ட் மூர்த்தி கூட சொன்னார் இல்லையா, நாங்கள் நினைச்சாலும் திருமாவளவனாலும் சரி யாராக இருந்தாலும் சரி இந்த மாதிரி வன்முறையை கையாண்டாங்க அப்படின்னா அதே திருப்பி நாங்களும் பண்ணோம்னா என்ன நடக்கும்னு பாருங்கன்னு சொல்லி சொல்றாரு. அது வந்து உண்மையான ஒன்று தான். ஒரு ஒரு தலைவருக்குமே எப்பவுமே துப்பாக்கி ஏந்திய காவலர்கள் வந்து பாதுகாப்பு கொடுத்துட்டு இருக்க முடியாது இல்லையா?
ஸோ எல்லாரும் தனிப்பட்ட முறையில் வெளியே எங்கேயாவது போவாங்க. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி ஒருத்தங்க பண்ண ஆரம்பிக்கிறாங்க, பதிலுக்கு நாங்களும் பண்ணுறோன்னா அது ஒட்டுமொத்தமான இந்த ஒரு சமூக அமைதி, இங்கே இருக்கக்கூடிய ஒரு சட்ட ஒழுங்கையே வந்து சீர்குலைச்சிருவோம்னு நம்ம சொல்லலாம். அதனால விசிகா தரப்புல இருந்து முதல்ல இது மாதிரி சவால் விடுறது, இது மாதிரி வந்து நாங்கள் உங்களை தாக்கிட்டோம் பார்த்தியா, இனிமே எங்களை பேசுவியா, அவர் இனிமே தான் அதிகமாக பேச போறாரு. இப்போ வரைக்கும் நேற்றுல இருந்தே வந்து அஞ்சாறு சேனல்ல பேட்டி கொடுத்துட்டாரு. எல்லாமே வந்து மக்கள் வரவேற்பு வந்து ரொம்ப அதிகமாக இருக்கு. முன்னாடி விட பார்த்தீங்கன்னா இப்போலாம் ஒரு களத்துலேயும் நல்லா துணிச்சலான ஒரு ஆளுப்பா. அவர்லாம் வெறுமனே வந்து மேடையில ஏறி வாய் உதா பேசிட்டு போற ஆள் கிடையாது. அவரெல்லாம் சும்மா நெருங்க முடியாது அப்படிங்கிற மாதிரி மக்கள் அவரை பார்க்கக்கூடிய பார்வையே வந்து ஒரு அடுத்த கட்டத்துக்கு மாறி இருக்குன்னு சொல்லலாம். அதனால நீங்க வந்து அவரை நான் வாய் அடக்க போறேன், அவரோட பேரை கெடுக்க போறேன்னு போயிட்டு அவர் இன்னும் அதிகமாக பேச போறாரு. அவரோட பேரும் மற்ற சமூகங்களிடையும் சரி, ஒட்டுமொத்த மக்களிடையும் சரி, இன்னும் ஒரு நல்ல பேர் தான் கிடைச்சிருக்கு. அவர் ஒரு துணிச்சலான தலைவராக தான் உருவாகிட்டு வராரு அப்படிங்கிறத இந்த சம்பவமே எடுத்துக்காட்டியிருக்குன்னு சொல்லலாம். நன்றி.